Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பாலும் சர்க்கரை எதுவும் சேர்க்காம நல்ல சூப்பர் ஹெல்த்தியான கேரட் ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து 250 கிராம் இருக்குது. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் தண்ணிக்கு பதிலாக நல்லா திக்காக காய்ச்சி ஆறின பால் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போது அதே நெய்யில் பெரிய சைஸ் கேரட் ஒன்று துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நெய்யிலே கேரட் வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். கேரட் நல்லா வெந்து வாசனை வரும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுபடணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டு நல்லா சுருங்கி வந்துருச்சு கேரட்டு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதை தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். பிசைஞ்சு வைக்கும்போது கொஞ்சம் இலகுன மாதிரி இருந்துச்சு. அந்த ரவை நல்லா ஊறினதுக்கப்புறம் கரெக்டாக அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தட்டி எடுக்க முடியாது. இந்த மாதிரி மாவு கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் நம்ம நார்மலாக அடை எப்படி தட்டுவோமோ அந்த சைஸுக்கு தட்டிக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு நம்ம கேரட்டை வதக்கி எடுத்தோம்னா அதே கடாயிலேயே நம்ம தட்டின ரவையும் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் சிம்மில் வச்சு அந்த ரவை நல்லா வேகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து கலர் வந்துடும், உள்ளே ரவை வந்து வேகாது. அதனால் சிம்லேயே வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த எல்லா மாவுமே அடை மாதிரி தட்டி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதுத்து போட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா பவுட்ரு மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது அரைக்கும் போது நல்லா ரவை மாதிரி வந்துடும். ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம ரவை எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம்.
எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த கேரட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரவை கூட இந்த கேரட் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்துக்கணும். இந்த கேரட்டோட கலரும் அந்த நெய்யோட வாசனையும் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. இப்போ இது கூட வந்து நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா பொடி பொடியாக இருக்கணும். துருவி வச்சு துருவி விட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி பாதாமும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெல்லம், முந்திரி, ஏலக்காய் பொடி எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும்போது லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா அது சர்க்கரை ரவையோடு மிக்ஸ் ஆகிடும். உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் லட்டு பிடிக்கணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. வெல்லம் சேர்க்குறதுனால கொஞ்சம் லைட்டாக கலர் டல்லாக இருக்கும். அதே நீங்கள் சர்க்கரை சேர்க்கும்போது அந்த ஆரஞ்சு கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே லட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையாக அந்த கேரட்டோட கலரும் அந்த முந்திரி பாதாம் எல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.